வெளியில இருக்கிறவங்க வந்து நல்லா இருக்காங்களே, இப்படி இருக்காங்களே அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் இருக்கும். ஆனால் அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கும்போது தான் அவங்கவுங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி நான் வந்து எங்கள் வீட்டார டார்ச்சர் பண்ணுவேன். அதனால எங்கள் வீட்டார் ஐயோ வீட்லயே இருக்கக்கூடாதுடான்னு ஓடிடுவார். காசு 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 காசு, லோன் கட்டணும். எங்கள் வீட்டுக்காரர் அப்படி 5 நிமிஷம் அப்படி போய் அப்படி குடிச்சாருன்னா லோன் கட்டணும், எம்மா எனக்கு டீயே வேணாம். அப்போதான் ரெஸ்ட் ரூம் போவார். சகா அப்படின்னுவேன். உடனே எங்கள் வீட்டுக்காரர் அம்மா தாயே எனக்கு பார்த்து ஓடிடுவார். நந்து எத்தனை பேருக்கு ஸ்பேனர் கொடுத்துருக்கு அண்ணாக்கு குடு. இல்லை நான் எடுத்துட்டேன் பாருங்க, தம்பி கூட எடுத்துட்டேன் பாருங்க. நான் இப்போ கோவப்படு இருக்கேன், கோவத்தை இருக்கேன். அடே லூசு பையா, சொல்றேன்லடா, புரிஞ்சுக்க மாட்டியாடா? மெசேஜ் மேலே வந்துருச்சு எனக்கு. நிறைய கமெண்ட்ஸ் போச்சுன்னா பரவாயில்ல, சும்மா கொடுத்து வச்சிருக்கேன்னா நான் பாத்துக்கிறேன்ல. எதுக்கு ஸ்பேனர்? ஃபர்ஸ்ட் ஸ்பேனர் எதுக்கு சொல்லுங்க. கமெண்ட்ஸ் ஏதாவது வந்தா பாத்துக்கலாம். அது 5 பேர் 4 பேர் கமெண்ட்ஸ் பண்றதை கடகடன்னு படிச்சுட்டு இருக்கேன். ஹாய் ஹாயம் சசி, ஸ்ரீலங்கா. என்ன சாப்பிட்றீங்க சசி? ஸ்ரீலங்காவா அண்ணா? எனக்கு ஸ்ரீலங்கானா ரொம்ப பிடிக்கும் அண்ணா. வாங்க வாங்க சசி அண்ணா, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க ஸ்ரீலங்கால? இன்னைக்கு என்ன ஸ்பெஷலு? அப்படி தாங்க இருக்கணும். ஆமா அண்ணா. ஓகே ஓகே நந்து, நான் கிளம்புறேன். பாய் பாய் அண்ணா. சமாபதி அண்ணா பாய் பாய். போங்க, ஒய்ஃப் பார்த்துங்க பத்திரம். அப்புறம் மறுநாள் காலையில தலை வலிக்குது கால் வலிக்குது அப்படின்னு வந்து சொல்லாதீங்க. தலையில கல் விழுமோ இல்லை காலில் பூதி கட்ட விழுமோன்னு தெரியாது, பார்த்துக்கோங்க. அப்படியெல்லாம் இல்லை, நீ லோட்டா லோட்டான்னு பேசிட்டு இருப்ப, அதான் ஓடிடுவாரு. பேசிட்டுலாம் இருக்க மாட்டேன் நான் பேச்சே கிடையாது, உடனே வீச்சு தான். சுமனே ஒன்று முறைக்குது. பாய் பாய் நந்து, நாளைக்கு பார்க்கலாம். கண்டிப்பாக வாங்க அண்ணா, பார்க்கலாம் அண்ணா. ஐயோ நாளைக்கா அண்ணா? நாளைக்கு வேலையாக இருப்பேண்ணா, செம்ம ஆர்டர் வரும். நைட்டு வேணா வருவேண்ணா, நைட்டு வாங்க. சரண் கண்ணு வழியா வந்துட போது பார்த்துக்கோ. சரண் கண்ணு வழியா வந்துட போது பார்த்துக்க. Your eyes is looks like swimming golden fish. எது அங்கேருந்து இங்கே பார்க்குறீங்க, இந்த கண்ணு வந்து உங்களுக்கு கோல்டன் ஃபிஷ் மாதிரி இருக்குது. 10 நாள் தூங்காம தூக்கத்துல இருந்து கண்ணை சிமிட்டிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கேன், கோல்டன் ஃபிஷ்ஷான். இருந்தாலும் உங்களுக்கு இவ்வளவு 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 ஆகாது ரமேஷ் அண்ணா. ஐயோ டேய், நான் எதுவுமே பண்ணலடா, நான் ஒழுங்கா தானடா அமைதியா தானடா இருக்கேன். ஒரு பொம்பளை பிள்ளைய அடக்க ஒடுக்கமா இருக்கணும்னு பாக்குறேன். இந்த ரமேஷ் அண்ணா சும்மா இருக்க மாட்டுறாரு. ஸ்வீட் ட்ரீம்ஸ் பாப்பா, ஸ்வீட் ட்ரீம்ஸ் சபாபதி அண்ணா, குட் நைட், ஸ்வீட் ட்ரீம்ஸ். போய் சொல்ல அளவே இல்லையா கடவுளே. வந்துட்டான்டா வந்துட்டான், என்ன கலாய்க்கிறதுக்கு ஒருத்தன் வந்துட்டான். ஐயோ அடுத்தது சரண்யா கலாய்க்குது. எம்மா தாயே, உங்களுக்கு முன்னாடி நான் கை குப்பி சொல்லிட்டேன், இங்க பாருங்க என்ன நான் இப்படிதான் அப்படின்ட்டு. நீ வேற எதுக்கு இப்ப வந்து சிரிக்கிற? ஐயோ கத்துது கத்துது. 2% சுத்தம் சுத்தம். ஐயோ என்ன வாழவும் விட மாட்டேங்குது. ஐயோ சார்ஜ் போட்டுக்கினே பேசினேன் என்ன ஆகும்? இறைவா காப்பாத்து.
ஓகே, இப்படி வச்சுக்கலாம். ஏறுதான் பார்ப்போம். சப்போஸ் நடுவில் கட் ஆயிடுச்சுன்னா சார்ஜ் இல்லை, சரிங்களா? தப்பாக நினச்சிக்காதீங்க. அதுக்கு அடுத்த லைவ் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வந்துடுவேன். இப்போ கேட்குதா? இப்போ தெளிவாக இருக்கா? ஆ, ஐப்ரோ லுக்ஸ் லைக் என்ன இதில் கண்ணே தெரியல ஐப்ரோ. ஏன்னா நீ வேற எல்லாரையும் வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்க, அதுவும் வேற எனக்கு கலாய்க்கிறாங்கண்ணா. நீ பொண்ணா நடி பாருங்க அவன், நீ ஃபர்ஸ்ட் பொண்ணா? ஐயோ, அதுவும் போய் போய் இவனுங்க இருக்கும்போது கலாய்க்கிறீங்களே. பாருங்க மூணு பாக்குறாரு. சாரி அக்கா கொஞ்சம் லேட். பரவாயில்ல அஸ்வந்த், பரவாயில்லடா. சாப்பிட்டியா? நைட்டு போய் சாப்பிட்டு வந்துட்டியா? சரண்யா கோய். ஐயோ வந்துட்டான்யா இன்னொருத்தன். டே பிரசாந்த், ரொம்ப தலைவலியில இருக்கிறேன் பாத்துக்க. நீ ஏதாவது இப்போ நொய் நொயின்னு அக்கோ அக்கோயின்னு இருந்த அவ்வளோதான். வந்துட்டான். No clarity video. ஐயோ லைட் அங்கே இருக்கு, கிளாரிட்டி இல்லையா? சரண் கிளாரிட்டி இல்லையாடா? சும்மானே சரி, ஏதோ கொஞ்சம் நெஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க இந்த ஒரு வீடியோ மட்டும். ஏன்னா சுத்தமாக சார்ஜ் இல்லை, அப்புறம் கட் ஆகிடும்ண்ணா. ஒரு 5 நிமிஷம், அதுக்கப்புறம் சார்ஜ் போட்டு ஒரு 10-15 நிமிஷம் கழிச்சு வரேன். Your video is no clarity. Okay okay அண்ணா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கண்ணா. சார்ஜ் போடு, லைவ் பண்ணாத. ஏதோ கொஞ்ச நேரம்டா. அப்போ தான் கட் ஆயிடுச்சு, இப்பவும் கட் ஆயிடுச்சு, இப்போ தான் ஆளுங்க வராங்க, கொஞ்ச நேரம் பேசிட்டு போயிடுறேன். வேற ஏதாவது ஜாலியாக பேசு பிரசாத். வேற ஏதாவது ஜாலியாக பேசு. ஆமாம், எப்போ பாரு அக்கோய் அக்கோய் வந்துட்டான், திரும்ப வந்துட்டான். வணக்கங்கோ, நான் திருநெல்வேலியில இருந்து என்னது?